நம்ம thermocol புகழ் முன்னாள் அமைச்சரான sellur raju அவர்கள் பிரஸ் மீட்ல அப்பப்போ விளையாட்டா பேசிட்டு இருப்பாரு. ஆனா நேத்து பிரஸ் மீட்ல பேசின இவரு சீரியஸாவே ஒரு வார்த்தையை விட்டிருந்தாரு. அந்த விஷயம் தான் பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. ராணுவ வீரர்கள் மத்தியில கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குது. மேலும் தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு முன்னாள் ராணுவ வீரர்கள் sellur raju அவர்களை கண்டிச்சு நிறைய பேசியிருக்கிறாங்க. அதுலயும் முக்கியமா ஒருத்தர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, தெர்மோகோலை வச்சு sellur raju அவர்களை வகுந்தெடுத்திருக்கிறாரு. அந்த Audio இப்ப வைரல் மெட்டீரியலா மாறிட்டு இருக்குது. சரி, sellur raju அவர்கள் என்ன பேசிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி ரெண்டு நாளா தூக்கம் இல்லாம கண் முழிச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, ராணுவ நடவடிக்கைகளை கண்காணிச்சிட்டு இருக்கிறாரு. இப்படி ஒரு பிரதமரை பெற்றதற்கு இந்திய மக்கள் பெருமைப்படணும் அப்படின்னும், ஆனா அதுக்கு பதிலா ராணுவ வீரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா திமுக சொல்லுது. ராணுவ வீரர்களுக்கு என்ன எல்லையில போய் சண்டையா போட்டாங்க? போருக்கு தேவையான தொழில்நுட்பங்களையும் கருவிகளையும் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு தான். பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் ஆகியோரெல்லாம் கேட்ட ஆயுதங்களை பிரதமர் மோடி வாங்கி கொடுத்தாரு. எனவே திமுகவினர் பிரதமர் மோடி தான் பாராட்டணும் அப்படின்னும், இவங்களுடைய நாடகத்தை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு.
இராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா இராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் கீழே இதுலையா போய் சண்டையாக போட்டாங்க எல்லையில். தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு, வாங்கி கொடுத்த பாரத பிரதமர்.
எனவே தான் ராணுவ வீரர்கள் என்ன எல்லையில போய் சண்டையா போட்டாங்க அப்படிங்கிற பேச்சு மிகுந்த கண்டனத்துக்குள்ளாகி இருக்குது. குறிப்பா கடந்த வாரம் முழுக்கவே எல்லையை பாதுகாக்கிறது, பதிலடி தாக்குதல் கொடுக்கறது, இன்னும் மேல போய் ஊடுருவலை தடுக்கிறது, தீவிரவாத முகாம்களை தாக்குறது அப்படின்னு சொல்லி ராணுவ வீரர்கள் பல்வேறு முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கும்போது அவங்க என்ன போய் எல்லையில வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு முன்னாள் அமைச்சர் நக்கலா பேசியிருக்கிறது அப்படிங்கிறது தான் பெருத்த கண்டனத்தை உண்டு பண்ணியிருக்குது. எனவே இவர் கண்டிச்சு என்ன போஸ்ட் போட்டுருந்தாங்கன்னா, பிரதமர் மோடிக்கு நீங்க விசுவாசமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதுக்குன்னு ராணுவ வீரர்களை மட்டுப்படுத்தி பிரதமர் மோடியை தூக்கி நிறுத்தணும்னு அவசியம் கிடையாது. கூட்டணி வைக்க மாட்டேன் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லி இப்போ கூட்டணி வச்சு கூஜா தூக்குற வேலையில ஈடுபட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. திமுகவினரை தாக்கி பேசணும்னா நீங்க உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, ராணுவத்தை எதுக்கு உள்ள இழுக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து தாங்க sellur raju அவர்களுடைய பகுதியான மதுரையிலிருந்தும் விருதுநகர் பகுதியிலிருந்தும் ரெண்டு முன்னாள் ராணுவ வீரர்கள் சில செய்திகளை sellur raju அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா ராஜபாளையம் பகுதியை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான கோபால்சாமி அப்படிங்கிறவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல ராணுவத்தை பத்தியும் ராணுவ நடவடிக்கைகள் பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்காம முன்னாள் அமைச்சரான sellur raju அவர்கள் ராணுவ வீரர்களை அவமதிக்கும் வகையில பேசியிருக்கிறது கண்டனத்துக்குரியது அப்படின்னும், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லூர் ராஜுவை கண்டிக்கல அப்படின்னா மதுரையில் இருக்கிற அவருடைய வீட்டுக்கு முன்னாடி முன்னாள் ராணுவ வீரர்கள் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் பண்ண இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறாரு. அடுத்து மதுரையை சேர்ந்த முன்னாள் ராணுவ படை வீரரான ஜீவானந்தம் அப்படிங்கிறவரு sellur raju அவர்களை கண்டிச்சு பேசின Audio ஒன்று வெளியாகி இருக்குதுங்க. அந்த ஆடியோல அவர் என்ன பேசுறாருன்னா, ராணுவத்தை பத்தி பேச இவருக்கு என்ன அருகதை இருக்குது அப்படின்னும், முன்னாள் மந்திரியா இருந்தா பெரிய ஆளா அப்படின்னு கேட்டுட்டு தான் அடுத்து முக்கியமா என்ன சொன்னார்னா, தெர்மாகோலை வச்சு வைகை டேமை அடைக்க நீங்க தானே முயற்சி பண்ணீங்க, ஏன் நீங்க போய் பார்டர்ல சண்டை போட்டிருக்க வேண்டியதானே, தெர்மாக்கோலை வச்சு பார்டர் எல்லையை மூடி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி காட்டமா பேசியிருக்கிறாரு. அந்த Audio வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியிருக்குதுங்க. எனவேதான் சொந்த ஊர்க்காரங்களே இப்படி விமர்சிக்கிறாங்களே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட Sellur Raju அவர்கள் இதை சமாளிக்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கிறாருங்க. அந்த பதிவும் இப்போ விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்குது. இது பத்தி அவர் ட்விட்டர்ல என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, செய்தியாளர்கள் சந்திப்புல நான் ராணுவ வீரர்களை மதிக்காம பேசுறதா வெளியாகிற செய்திகள் எல்லாமே தவறானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் ராணுவ வீரர்கள் நாட்டுக்காக இரவு பகல் பார்க்காம பாடுபட்டு வராங்க, இவர்களுடைய சேவையை எங்களுடைய அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராட்டியிருக்கிறார் அப்படின்னும், எங்க குடும்பமே முன்னாள் ராணுவ வீரர்களை கொண்டது, எனவே நான் ராணுவ வீரர்களை இன்று நேற்று நாளை என எப்போதும் மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே கொஞ்சமாச்சும் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ட்வீட்டை போடுவோம். இந்த ட்வீட்டுமே இன்னும் பத்திக்கிச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவர் பொதுவெளியில பத்திரிகையாளர் சந்திப்புல பேசிய வார்த்தைகள் அப்படிங்கிறது பலருக்கும் காயத்தை உண்டு பண்ணிருக்கிற சமயத்துல அந்த காயத்தை தேள் கொட்டுற மாதிரி நான் பேசிய செய்தி தவறா போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி இருக்குது. நான் தவறு பண்ணேன் அப்படின்றத நீங்க வெளிப்படையா ஒத்துக்கோங்க, அதை விட்டுட்டு தவறான செய்தி வெளியாகி இருக்குது அப்படின்னும் எங்களுடைய குடும்பமே ராணுவ குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிற வேலையை நீங்க பார்க்காதீங்க. ஏன்னா நீங்க சொன்ன வார்த்தைகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அநாகரிகமானது அப்படின்னு சொல்லி தான் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. எனவே மோடி கிட்ட கொஞ்ச நாசம் நல்ல பேர் வாங்கிடலாம் அப்படிங்கிற வகையில ராணுவ வீரர்களை கீழே இறக்கி பேசின Sellur Raju அவர்களுக்கு பல வகையிலும் கண்டனங்கள் எழ ஆரம்பிச்சிருக்குது. ஒரு மூத்த அரசியல் கட்சி தலைவராக முன்னாள் அமைச்சராக அவரு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது பலருடைய கோரிக்கை எழுந்துட்டு வருது. மேலும் இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூடுதலான ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்குது. எனவே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.